இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
முதல்வர் Stalin இன் அறிக்கை. திமுக செய்த பாவத்தால் தான் இலங்கை அரசால் தமிழக மீனவர்கள் இன்னலுக்கு ஆளாகிறார்கள் என பிரதமர் மோடி புழுகியிருக்கிறார். திமுக அரசின் கடும் எதிர்ப்பை மீறித்தான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டது. நாட்டின் ஒரு பகுதியை மாநில அரசால் மற்றொரு நாட்டுக்கு வழங்க முடியும் என நம்பும் அளவுக்கு பிரதமர் அப்பாவியாக இருக்கிறாரா? கச்சத்தீவை மீட்க பாரதிய ஜனதா கட்சி அரசு எடுத்த நடவடிக்கை என்ன? தமிழக மீனவர்கள் இலங்கை அரசால் தொடர்ந்து சிறைப்பிடிக்கப்படுவதை, சித்திரவதை செய்யப்படுவதை தடுக்காதது ஏன்? அதானி நிறுவனத்தின் வர்த்தக நலனுக்காக இலங்கை அரசுக்கு அழுத்தம் கொடுத்த மத்திய அரசு மீனவர்களின் பாரம்பரிய உரிமைக்காக வாய் திறக்காதது ஏன்? இரண்டாவது முறை கைதாகும் மீனவர்களுக்கு சிறை தண்டனை என்பது பாரதிய ஜனதா ஆட்சி காலத்தில் ஏற்பட்டதுதான். இதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? இதற்கெல்லாம் பதில் இல்லை. ஆனால் வழக்கமான புளுகுகளும் புலம்பல்களும் மட்டும் மேடையில் எதிரொலித்தன. விஸ்வகுரு என மார்த்தட்டிக் கொள்ளும் பிரதமர் மௌனகுருவாக இருப்பது ஏன்? சொந்த இயலாமையை மறைக்க திமுக மீது சேற்றை வாரி இறைக்கும் கபட நாடகத்தை மீனவர்கள் தோலுரிப்பார்கள். இது அரிதாரங்கள் கலைகிற காலம் என்று Stalin கூறியுள்ளார்.